வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு previous year questions தான் வந்து பார்க்க போகிறோம். The Vesara style of architecture is also known as, அதாவது வேசர பாணி கட்டிடக்கலை இப்படியும் அழைக்கப்படுகிறது அப்படிங்கிறாங்க. என்ன அப்படின்னா option A the Chola style, அதாவது சோழர் பாணி. Option B the Pallava style, பல்லவர் பாணி. Option C Chalukya style, Chalukya பாணி. Option D the Pandya style, பாண்டியர் பாணி. இதோட கரெக்டான விடை என்னன்னா ஆப்ஷன் சி சாளுக்கியா ஸ்டைல்ங்கிறது தான் கரெக்டான விடை. வேசர பாணி கட்டிடக்கலை என்ன அழைக்கப்படுதுன்னா த சாளுக்கியா ஸ்டைல்ங்கிற, அதாவது சாளுக்கியா பாணி தான் அழைக்கப்படுது. இந்த மாதிரி ஜென்ரல் ஸ்டடீஸோட ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் உங்களுக்கு வந்து வேணும் அப்படின்னா என்னோட சேனல்ல நான் வந்து போட்டிருக்கிறேன். ஸோ வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்க. ஸோ ஃபுல் வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு, மறக்காம செக் பண்ணி பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.